கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகளில் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள் என்றான் மோசே. ஆம் பிரியமானவர்களே, பல வழிகள் அவர்களுக்கு நடப்பதற்கு கட்டளையிடப்பட்டது. நமக்கோ பரலோகிற்கு ஒரே வழியை தேவன் விதித்தார். அந்த வழியை குறித்து தோமாவின் சம்பாஷணையை பார்ப்போம். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஐந்து ஆறிலே நாம் வாசிக்கிறோம். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பிரியமானவர்களே, பிரமாணங்கள் மூலம் பலவித வழிகளை முயற்சித்து தோற்றுப்போய் சோர்ந்து போன மனுகுலத்திற்கு அத்தனை வழிகளையும் சிலுவையில் முடித்து வெற்றி சிறந்த இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுவதே ஒரே வழி என்று பிதா நமக்கு குமாரனை கொடுத்தார். பிரியமானவர்களே, இதைத்தான் இயேசு சொன்னார். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். பிரியமானவர்களே, போகிற இடம் பிதாவின் சமூகமாகிய பரலோகம், வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்ததை நாம் விசுவாசிப்பது மட்டுமே. வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள் என்றான் மோசே. ஆனால் ஆண்டவராகிய இயேசு சொன்னார், நானே வழி என்றார். இரட்சகராகிய நம் அற்புத நாயகன். பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசியாவிட்டால் நிலை பெற மாட்டீர்கள் என்ற வார்த்தையின்படி விசுவாசிப்பதே நாம் நிலை பெறுவதற்கு ஒரே வழி. நம்முடைய முயற்சிகளை அல்ல பிரியமானவர்களே, சிலுவையில் இயேசு பெற்ற வெற்றியை விசுவாசிப்பதுதான் நமக்கு ஒரே வழி என்பதை இந்த காலை வேளையிலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருவரே நமக்கு வழியாக இருக்கிறார்.
எல்லாவற்றிலும் அவர் ஒருவரே நமக்கு வழியாக இருக்கிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கும் என் ஆண்டவர் வழியாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர், நம்முடைய பலவீனங்களை தாமே சுமக்க விரும்புகிறவர், நம்முடைய தரித்திரத்தை நம்மை விட்டு நீக்குகிறவர். பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் நீங்கி நாம் பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய், தேவனுக்கு பிரியமான ஜனமாய், அவருடைய சொந்த ஜனமாய், அவரோடு கூட உறவில் ஐக்கியப்பட்டவர்களாய் நாம் இந்த பூமியில் வாழ்ந்து, இந்த பூமியில் இந்த உலகத்தானே, இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிற கிரியை செய்யக்கூடிய பொல்லாத பிசாசை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் நம்மை தெரிந்து கொள்ளுகிறார். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்கள் உள்ளம் பலப்படட்டும். இந்த இயேசு கிறிஸ்துவே வழி என்பதை நீங்கள் இந்த நாளிலே புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருவர்தான் வழி. பிரியமானவர்களே, நீங்கள் எங்கு சென்றாலும் வேற என்ன முயற்சி செய்தாலும் உங்களுக்கு கடைசியாக கிடைக்கும் வழி என் இயேசு மாத்திரமே. அவரிடத்தில் வருகிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வருகிறது. உங்கள் குடும்பத்திலே மாற்றங்கள் உண்டாகிறது. உங்கள் சூழ்நிலைகளை நான் ஆண்டவர் மாற்றித் தருகிறவர். உங்களை விடுதலை பண்ணி உங்களை பரலோகத்துக்கு நேராக வழி நடத்துகிறவர். அவர் தம்முடைய ஆவியையே நமக்கு கொடுத்து அவர் தம்முடைய சிங்காசனத்தின் அருகில் நம்மை உட்கார செய்கிறவர். ஆக இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசுதான் வழி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். மோசே பலவித வழிகளை அவன் சொல்லிக் கொடுத்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழி, நான் ஒருவர்தான் வழி, என்னை பின்பற்றுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிற பொழுது, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த கற்பனைகளை நாம் கை கொண்டு நடக்கிற பொழுது நம்முடைய வழிகள் தானாய் திறக்கும். நம்முடைய வழிகள் அது அற்புதமான வழியாக இருக்கும். உங்கள் பாதை ராஜபாதையாக இருக்கும். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே. ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவருக்கு பலத்தை தருகிறவர் அப்பா நீர். மகத்துவம் உள்ள தெய்வமே, உம்முடைய வல்லமை மிகப்பெரியது. ஹல்லேலூயா. என் ஆண்டவராகிய என் இயேசு நீர், நீரே என் வெளிச்சம், நீரே என் ரட்சிப்பு. ஆக நான் யாருக்கு பயப்படுவேன்? என் ஜீவனுக்கு நீர்தான் பலனப்பா. ஆக நான் ஒருவருக்கும் நான் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லையப்பா. எனக்கு விரோதமாக சத்துருக்கள் எவ்வளவாக எழும்பினாலும் அவர்களை எங்கள் முன் நின்று துரத்துகிற தேவன் நீரேயப்பா. ஹல்லேலூயா. நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் அப்பா உம்முடைய சமூகத்திலேயே நான் அமர்ந்திருக்க விரும்புகிறேன் என்று பக்தன் சொன்னது போல, எஸ் அப்பா, நீர் தீங்கு நாட்களில் உம்முடைய கூடார மறைவிலே நீர் மறைத்து வைக்கிறீர். உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைக்கிறீர். எங்களை கண்மலையின் மேல் நீர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா. ராஜாதி ராஜாவே, யூத ராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டுல சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று தாவீது சொன்னது போல, ஹல்லேலூயா, அவரையே தேடுவோம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் என்னை கைவிடாத தேவன் நீர் ஒருவரே அப்பா. ராஜா, நீரே என் பலன். ஹல்லேலூயா இயேசப்பா, நீரே என் வழி, நீர்தான் சத்தியம். ஆமா ராஜா இயேசுவே, இந்த காலை வேளையிலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. ஹல்லேலூயா. துக்கத்திலும் துயரத்திலும் கண்ணீரிலும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் தொட்டு பலப்படுத்துவீராக ராஜா. இதோ நான் உன் அருகில் இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அப்பா உம்முடைய வார்த்தையின் சத்தத்தை பிள்ளைகள் கேட்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. நீதியின் பாதைகளில் எங்களை நடத்துகிறவர், ஜீவ பாதையில் எங்களை கொண்டு செல்லுகிறவர். ஹல்லேலூயா இயேசப்பா. வேதம் சொல்லுகிறது, நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அதில் மரணம் இல்லை. எங்கள் தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிடுகிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா இயேசப்பா, நீர் நல்லவர், நீர் மகா பெரியவர், உம்முடைய சந்தோஷத்தை எங்களுக்கு தருகிறவர், உன்னை அதிசயத்தை காணப்பண்ணுவேன் என்று சொன்னவர். ஹல்லேலூயா. நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்கிறவர். நீர் வார்த்தையை கொடுப்பீர் என்று சொன்னால் அதை நிறைவேற்றி முடிக்க நீர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா இயேசப்பா. உம்முடைய சமூகத்தை ஹல்லேலூயா எங்கள் அருகில் நிறுத்துகிறவர் சுவாமி, எங்களை சுற்றிலும் வேலி அடைக்கிறவர், எங்களை பாதுகாக்கிறவர் அப்பா, எங்கள் மேல் கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர், நாங்கள் விழுகிற பொழுது எங்கள் கரங்களை பிடிக்கிறவர் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துஷ்டர்கள் எங்களை தள்ளினாலும் எங்களை தூக்கி நிறுத்துகிற தேவன் நீர் ஒருவரே சுவாமி. அப்பா, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு அவர் பலன் கொடுப்பாராம். அவர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானத்தை அருளுவார், அவர்களை அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானுக்கு விரோதமாய் ஹல்லேலூயா எழும்புகிற எந்த ஒரு கிரியைகளையும் முறியடிக்கிற என் ஆண்டவர் அப்பா நீங்க எங்கள் கண்மலையே. இந்த காலை வேளையில் அப்பா நாங்கள் உண்மை பார்த்து பேசுகிறோம். நீரே வழி, நீரே சத்தியம், உண்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது நீர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீர் நீங்களாக்கி விடுகிறீர். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு நீர் சமீபமாக இருக்கிறீர். நறுங்குண்ட ஆவிகளை நீர் ரட்சிக்கிறீர். ஹல்லேலூயா ஏசப்பா. இந்த காலை வேளையிலும் அப்பா இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணக்கூடிய எப்படிப்பட்ட நெருக்கங்களும் இப்பொழுது விலகி போகட்டும் அப்பா. சமாதானத்தின் தேவனை இருதயத்தில் சமாதானத்தை கொடுப்பீராக. ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறவன் எனக்குள்ள இருக்கிற என் ஆண்டவர் பெரியவர், அவர் என் பட்சத்தில் இருக்கிறார், ஆகவே நான் பயப்படேன், அவர் என் கரங்களை பிடித்துள்ளார். ஹல்லேலூயா. சொல்லுங்க பிரியமானவர்களே, நான் அவருடைய மார்பிலை சாய்ந்திருக்கிறேன், நான் அவருடைய மார்பிலை சாய்ந்திருக்கிறேன், அவருடைய கரங்கள் என் மேல் இருக்கிறது.
ஹல்லேலூயா. என் இயேசு என் தேவன் என்னை கட்டி அணைத்து என்னை முத்தம் செய்கிறவர், என்னை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவர். ஹல்லேலூயா. Thank you Jesus. அவர் என்னை நேசித்தபடியினாலே உன்னதத்திலிருந்து அவர் இறங்கி இந்த பூமிக்கு வந்தார். என்னை நேசித்தபடியினாலே என் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார் என்று உங்கள் வாயினாலே அறிக்கை செய்யுங்கள். ஹல்லேலூயா. பரலோகம் இந்த சத்தத்தை கேட்கட்டும், உங்கள் அறிக்கையின் சத்தத்தை கேட்கட்டும். ஆண்டவரே, உமையே நான் நம்பி இருக்கிறேன் அப்பா, உமையே நான் விசுவாசிக்கிறேன் டாடி. எங்களுக்காக நீர் சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்தீரே. எங்கள் விடுதலைக்காக, எங்கள் ஆரோக்கியத்திற்காக, எங்கள் சுகத்திற்காக, எங்கள் பலனுக்காக அப்பா, எங்கள் பாவ சாபங்கள் நீங்கி போக, எங்கள் தலைமுறை சாபங்கள் எல்லாம் நீங்கி போக எங்களுக்காக சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்த உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவோம் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே பரிசுத்தர். ஹல்லேலூயா. இயேசப்பா, உம்முடைய பரிசுத்தம் உள்ள நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் உம்முடைய நாமமே. எப்படிப்பட்ட முழங்கால்களும் உமக்கு முன்பதாக முடங்கும். இயேசப்பா, எங்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கிறவர். இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கட்டும் அப்பா. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. கர்த்தர் தமது ஊழியக்காரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. எஸ் டாடி. பிசாசானவன் எங்கள் மேல் எவ்வளவுதான் குற்றங்களை அவன் சாட்ட நினைத்தாலும் என் ஆண்டவர் நீர் எங்கள் குற்றங்கள் எங்கள் மேல் சாராதபடி, அமராஜ பொல்லாதவன் பொல்லாத மனுஷன் எய்யும் அக்கினியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் என் தேவன் நீர் வல்லமையாய் நீர் வெளிப்படுவீராக சுவாமி. இந்த நாள் ஒரு அப்பா அற்புதமான நாளாக இருக்கட்டும் சுவாமி. பலவீனர்களை என் ஆண்டவர் நீர் பலப்படுத்தணும் அப்பா. ஹல்லேலூயா. படுக்கை முழுவதும் என் ஆண்டவர் நீர் மாற்றி தரணும். அற்புத சுகத்தை என் இயேசு நீர் இப்பொழுதே கட்டளை இடுவீராக ராஜா. இப்பொழுதே அற்புத சுகம் கட்டளையிடப்படட்டும். எப்படிப்பட்ட படுத்த படுக்கையில கிடக்கிற அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு ஜீவன் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. சங்கீதம் நாற்பத்தி ஒன்று மூன்று சொல்லுகிறது, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். முழுவதையும் முழுவதையும் மாற்றி போடுவார் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே உம்முடைய தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு விடுதலை இந்த நேரத்திலே உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட வியாதிகளும் பலவீனங்களும் அப்பா இப்பொழுதே உம்முடைய வார்த்தையினாலே, ஹல்லேலூயா இயேசுவே, அந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே அற்புத சுகம் சரீரத்திலே உண்டாகட்டும் அப்பா. பிதாவே, அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விடுதலை ஆண்டவர் நீர் கொடுப்பீராக ராஜா. ஹல்லேலூயா. விடுதலை நீர் கட்டவிழ்ப்பீராக சுவாமி. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உங்க மேல வாஞ்சியா இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் உற்று பார்க்கிறீர். உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறதே.
ஆமா ராஜா இசப்பா, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள என் தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று பக்தன் சொன்னானே. ராஜா இசப்பா, இந்த நாளிலும் அப்பா உங்க மேல நாங்கள் வாஞ்சியாக இருக்கிறோம். எஸ்டடி இந்த நாளை அப்பா நீர் ஆசீர்வதித்து தாங்க ராஜா. உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரணும் அந்த நாள் முழுவதுமாக. இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய மகிமையை நாங்கள் காணணும் அப்பா. ஹல்லேலூயா. நீர் செய்யும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்கள் கண்கள் காணணும் ராஜா. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. கணவன் மனைவி பிரிந்திருக்கிற குடும்பத்தில் ஏசப்பா ஹல்லேலூயா ஒரு ஒற்றுமை உண்டாகணும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தேவையில்லாத குழப்பங்கள், சண்டைகள் ஹல்லேலூயா குடும்பங்களிலே காணப்படும் என்று சொன்னால் சமாதானத்தின் தேவன் அப்பா நீர் பிள்ளைகளுடைய இருதயத்தில் சமாதானத்தை கொடுப்பீராக ராஜா. பெருமை நிமித்தமாக ஹல்லேலூயா, பொறாமை நிமித்தமாக, எரிச்சலின் நிமித்தமாக, கோபத்தின் நிமித்தமாக பிள்ளைகள் அழிந்து போகக்கூடாது சுவாமி. உடைய அன்பை அப்பா நீர் வெளிப்படுத்துவீராக ராஜா. நீர் செய்த அன்பை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் மற்ற இடத்துல அன்பு காட்ட என் ஆண்டவர் நீர் உதவி செய்யணும் அப்பா. ஹல்லேலூயா. கிருபையுள்ள தெய்வமே, பிசாசின் கிரியைகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போகணும். எப்படிப்பட்ட பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகணும். சாபங்கள் நீங்கி போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. சர்ப்பத்தின் தலைகள் நசுக்கப்பட்டு போவதாக. எப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகளும் இந்த காலை வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்தில் அவைகள் எல்லாம் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போவதாக. ஜீவனுள்ள என் தேவனுடைய நாம மகிமைப்படட்டும் அப்பா. நீரே வழி என்று நாங்கள் அப்பா தியானிச்சோமே சுவாமி. ஆண்டவரே ஹல்லேலூயா, அந்த வழியை ஒவ்வொரு பிள்ளைகளும் பிடித்து கொள்ள இயேசுதான் தெய்வம், அவர் ஒருவர்தான் இரட்சகர், அவர் ஒருவர்தான் மீட்பர், அவரை அல்லாமல் வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லை என்கிற விசுவாசம் ஒவ்வொரு உள்ளத்திலும் ஆழமாக வரட்டும் அப்பா. காத்திருக்கிறேன், ஆனாலும் அற்புதம் நடக்கலையே என்று சொல்லி ஒரு சகோதரி நீங்க வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. நான் ரெண்டு நாள் நான் ஜெபிக்கிறேன் ஹல்லேலூயா, ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார் ஹல்லேலூயா ஹல்லேலூயா, உங்கள் காத்திருப்புக்கு ஏற்ற பலன் உண்டாகி இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் கண்ணீரை நான் காண்டேன் என்று சொல்லுகிறார். உங்கள் கண்ணீரை என் துருத்தியில் அல்லவா நான் பிடித்து வைத்திருக்கிறேன், அவைகள் என் கணக்கில் அல்லவா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏற்ற நேரம் வந்து விட்டது என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் ஜெபம் வீணாக போகவில்லை. உங்கள் ஜெபத்திற்கு பதிலை என் தேவன் தருகிற நாட்கள் இந்த நாட்கள். ஹல்லேலூயா. Thank you Jesus. பரிசுத்த ஆவியானவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலையும் ஆண்டவர் நீர் மாற்றி தரணும் அப்பா. கட்ட முடியாத வீடுகள் கட்டப்படட்டும், விற்க முடியாத இடங்கள் விற்கப்படணும் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே அப்பா. ஒருவேளை பாஸ்போர்ட் காரியங்கள்ல, விசா காரியங்கள்ல ஹல்லேலூயா பிரச்சனைகள் காணப்படும் என்று சொன்னார் தேவ ஆவியானவர் இந்த காலை வேளையில அப்பா ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுதப்பட்ட எல்லா கையெழுத்துக்களையும் நீர் குலைத்து போடணும் சுவாமி. ஹல்லேலூயா இயேசுவே, எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நடக்க என் ஆண்டவர் உதவி செய்யணும். ஹல்லேலூயா. வீணான பழிகள் உடைய பிள்ளைகள் மேல போடப்படக்கூடாது. என் ஆண்டவர் நீர் பாதுகாக்கணும் சுவாமி. ஹல்லேலூயா இயேசுவே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் ஆண்டவருடைய வல்லமை இறங்கணும் அப்பா. யாருக்காகலாம் ஜெபிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவங்க நாம மகிமைப்படணும் சுவாமி. ஹல்லேலூயா. அற்புதங்கள் நடக்கணும் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத சத்துருவின் கைகளில் இருந்து எங்களை நீர் மீட்டெடுத்து அப்பா விடுதலை நீர் கட்டவிழ்ப்பீராக சுவாமி. உன்னதத்திலிருந்து ஒரு பலன் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பணும்.
ஹல்லேலூயா. எசப்பா, ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா விசேஷித்த அற்புதங்களையும் அதிசயங்களும் அவர்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்பா. எங்கள் நீதியின் தேவனே, நீர் நீதி செய்யும் அப்பா. ஐயோ, என் வாழ்க்கையில நடப்பதெல்லாம் தவறாக இருக்கிறது, எனக்கு நீதி இல்லை. ஹல்லேலூயா. என்னை கொடுமைப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, என் பக்கம் நீதி இருந்தும் அது நீதி இல்லாதது போல இருக்கிறது. ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று அங்கலாய்த்து நிற்கிற சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உனக்காக வழக்காடுவார், உனக்காக உன் இயேசு வழக்காடுவார், நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. காலம் கடந்து போவதில்லை. என் ஆண்டவர் துரிதமாய் உனக்காக இறங்குவார். அவர் துரிதமாக இறங்குவார். உன் காத்திருப்புக்கு பதில் வந்துவிட்டது என்று ஆவியானவர் சொல்லுகிறார். மகத்துவம் உள்ள தெய்வமே அப்பா, உடைக்கப்பட்டதும் அப்பா நொறுங்குண்டதுமான இருதயங்களை ஆண்டவர் புறக்கணியாதவர். அற்பமாய் நினைக்கப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தணும் சுவாமி. ஹல்லேலூயா. கேன்சர் கட்டிகள் இப்பொழுது மறைந்து போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளும் வெளியேறணும் இயேசுவின் நாமத்தினாலே. பலவீனமாக இருக்கிற கால்களுக்குள்ள ஒரு ஜீவன் இறங்கணும் அப்பா. கைகளுக்குள்ள காணக்கூடிய வலிகள், இதயத்துல காணக்கூடிய வலிகள், ஹல்லேலூயா, எப்படிப்பட்ட பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நீங்கி போகட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா ஹல்லேலூயா. சகோதரி, ஒருத்தவங்களுக்கு இருதயத்துல படபடப்பு, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீண்ட நாளா உங்களுக்கு இந்த படபடப்பு ஏன் வருதுன்னே தெரியல. ஆனா உங்களுக்கு அதிகமான ஒரு படபடப்பு, இரவு நேரத்துல உங்களால தூங்க முடியவில்லை, உங்களாவே அறியாத ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கிறதுன்னு ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்துகிறார். நான் பேசுகிற இந்த நேரத்துல பொல்லாத பிசாசே இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. மகளை அலைக்கழிக்கிற எந்த ஆவிகளும் பயமுறுத்துகிற எந்த பிசாசுகளும் இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில விலகி போக கடவுது. எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. அவர் யுத்தத்தில் பராக்கிரமசாலி என் ஆண்டவர். அவர் சேனைகளை கொண்டவர். என் கர்த்தர் அவர் சேனைகளின் தேவன் அவர். ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. இப்பொழுதே அப்பா உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகட்டும். உள்ளங்களிலே தைரியமும் பலனும் உண்டாகட்டும் அப்பா. பயமுறுத்துகிற ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல விலகி ஓடட்டும். அது இயேசுவின் நாமத்தில். அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே. இந்த காலை வேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிறப்பா பிள்ளைகளுடைய சரீரத்துல ஹல்லேலூயா, ஹல்லேலூயா தங்கி இருக்கிற ஹல்லேலூயா சுவே டிப்ரெஷன்ல கொண்டு போகக்கூடிய ஆவிகள், தேவையில்லாத சிந்தனைகளை கொடுத்து பயமுறுத்த கொடுக்கக்கூடிய ஆவிகள், பயமுறுத்துகிற பொல்லாத பிசாசுகள், எஸ் டாடி, எல்லா டிப்ரெஷனும் நீங்கி போகட்டும். ஹல்லேலூயா. சுகர், டயபெட்டிஸ் இப்பொழுது இயேசு நாமத்தில் அற்புத சுகம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ஏசப்பா எல்லாம் நார்மலுக்கு வரட்டும். பிளட் பிரஷர் நார்மலாக கடவுது இயேசுவின் நாமத்தினாலே. இதய துடிப்பு நார்மலாக கடவுது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. இரத்த ஓட்டங்கள் சீராக ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. உடைந்த எலும்புகளுக்குள்ள ஒரு ஜீவன் வந்து அப்பா உடைந்த எலும்புகள் ஒன்று சேரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஹல்லேலூயா. கட்டிகள் எல்லாம் மறையப்படணும் அப்பா. வயிற்றுல காணக்கூடிய பிரச்சனைகள், அல்சர் பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போகட்டும். கர்ப்பப்பையில் காணக்கூடிய கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போக கடவுள். இப்பொழுதே கட்டிகள் மறையணும் அப்பா. நான் பேசுகிற இந்த நேரத்துல சுவாமி ஹல்லேலூயா, எப்படிப்பட்ட கட்டிகள் மறைந்து போவதாக என் தேவன் தம்முடைய கரங்களை வைத்து நீர் தொட்டு அப்பா இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை சுகப்படுத்துவீராக. அப்பா உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக சுவாமி. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. சப்பா இந்த நாளுக்காக கொடா கொடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த நாளிலும் அப்பா வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பா வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையில் காணக்கூடிய போராட்டங்களை ஹல்லேலூயா இயேசுவே என் ஆண்டவர் நீர் அப்பா அந்த பிள்ளைகளை எந்த தீங்கிலும் விழுந்து விடாதபடி, எந்த பாவத்திலும் விழுந்து விடாதபடி என் ஆண்டவர் நீர் அப்பா பிள்ளைகளை நல்ல ஒரு வழிகளை நீ நடத்துவீராக சுவாமி. செம்மையான பாதைகளை பிள்ளைகளை கொண்டு வருவீராக ராஜா. எஸ் டாடி ராஜா, இந்த ஊழியத்தை தாங்குகிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமா ராஜா ஏசப்பா, இந்த ஊழியத்தோடு இணைந்து ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். உடைய அளவில்லாத கிருபையும் சமாதானமும் இரக்கமும் தயவும் ஒவ்வொரு மேலும் அமரட்டும் என்று சொல்லி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.